இன்னொருத்தர் கேட்டிருக்கிறார், போதைப் பொருள் ஹராம், அப்படித்தானே? போதைப் பொருள் மொத்தமாக ஹராம். போதைப் பொருள் வியாபாரங்களில் முஸ்லீம்கள் ஈடுபட்டுள்ளார்களே, இது சம்பந்தமாக எச்சரிக்கைகளை சொல்ல முடியுமா? அதாவது இன்றைக்கு உங்களுக்கு திரும்பி எங்கட ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்ஸ் கூட போதைப் பொருளை பிடிக்கிறதுல மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறாங்க. உண்மையில நம்ம பாராட்டணும், அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமாக இருந்தால் சப்போர்ட்டும் பண்ணலாம். ஏன் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் வியாபாரத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் மாற்று மத ஆட்கள் மட்டுமல்ல, muslim சகோதரர்கள், muslim யுவதிகள், muslim வாலிபர்கள், சிறார்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டு, அதிலும் குறிப்பாக நாங்கள் வாழக்கூடிய இந்த தாய் நாடே பாதிக்கப்படும். இது அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் நம்ம மேற்கொள்ளவில்லை என்றிருந்தால் எங்களோட நாடு எதிர்காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு. அதனால ஒவ்வொரு பக்கத்துல எல்லா மதத்தினர்களும் சேர்ந்து இதுக்கு எதிராக இன்றைக்கு என்ன செய்றாங்க, ஆர்ப்பாட்டங்கள் வேணுமா, அதுக்கு எதிரான சில ஒர்க் ஷாப்புகள் வேணுமா, அதுக்கு எதிரான பிரச்சாரங்கள் தேவை, அதை சட்ட ரீதியாக அதுக்கு நடவடிக்கை எல்லாமே நடக்குது. சரி, இப்போ முஸ்லீம்களும் ஈடுபட்டிருக்கிறாங்களே அப்படின்னா நம்ம கவலைப்படுறோம் என்ன தெரியுமா? போதைப் பொருளை எச்சரித்து போதைப் பொருளை ஹராமாக்கிய மார்க்கம் இது இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அப்படி வருது. போதைப் பொருள், இந்த மதுபானம், இந்த சூதாட்டம் எல்லாமே ஹராம், அதெல்லாம் நஜிஸ், ஃபஜ்தனிபூஹு, அதை நீங்க தவிர்த்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு வெற்றி என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்னல்லாஹ வ ரசூலஹு, யாரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹர்ரம பை அல் ஹம்ரி வல் மைத்ததி வல் ஹின்சீரி வல் அஸ்னாம். இதை நல்லா யோசிக்குங்க. ஒரு muslim சகோதரர் போய் பண்டி இறைச்சி விற்கலுமா? ஹராம், பண்டி இறைச்சி, அதை பண்டின்னு கூட பேசாதன்னு சொல்லுவான். எப்படி பன்றி இறைச்சி விற்கணுமான்னு கேட்டா பன்றி இறைச்சி விற்கிறத விடுங்க மௌலவி, பன்றின்னு கூட சொல்லக்கூடாது, நாலு காலன்னு சொல்லுங்கன்னுவாங்க. அந்த வார்த்தையை கூட சொல்றதுக்கு அருவருப்பாக்குறவங்க போத பொருள் விற்கிறாங்க. ஒரே ஹதீஸ்ல தான் இந்த நாலு விஷயம் வருது. Bukhari muslim பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹர்ரம பை அல் ஹம்ரி வல் மைத்ததி வல் ஹின்சீரி வல் அஸ்னாம், மதுபானம், இந்த போதை பொருள் விற்கிறதையும், செத்த பிராணிகளை விற்கிறதையும், பன்றியை விற்பதையும், சிலைகளை விற்பதையும் islam என்ன அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹராமாக்கி இருக்கிறார்கள் என்ன ஹதீஸ் வருது. எனவே சகோதரர்களே, எங்கட muslim சகோதரர்கள் சில நேரம் கஷ்டத்தின் காரணமாக செய்ய வழி இல்லைன்றதுனால இந்த Bothaiporul business பண்றாங்களோ அல்லாஹு ஆலம், நமக்கு யாரையும் தெரியாது, கேள்விப்படுறதை வச்சு சொல்றோம். எங்கட muslim சகோதரர்கள் அல்லது muslim தாய்மார்கள், யுவதிகள் போதைப் பொருள் பாவிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய அல்லாஹ்க்கா விட்டுருங்க. இது சுத்தமான ஹராம். நீங்க விட்டுறதுக்கு ரெடி இல்லையா, இல்லை நான் போதைப் பொருள் வித்துத்தான் ஆகும் வேணும்னா அல்லாஹ்க்காக நீங்க விற்கிற அந்த சம்பாத்தியத்தை கொண்டு மனைவிக்கோ பிள்ளைக்கோ சாப்பிட கொடுக்காதீங்க. போதைப் பொருளை வித்துட்டு வந்து என்ன செஞ்சிடாதீங்க, பள்ளிக்கு வசூலன்னு சல்லி போட்டுறாதீங்க. போதைப் பொருளை வித்துட்டு நீங்க அதுல வர ப்ராஃபிட் எடுத்து பள்ளி கட்டுறதுக்குன்னு கொடுத்துறாதீங்க. போதைப் பொருளை வித்துட்டு வந்து அனாதைகளுக்குன்னு சொல்லி உதவி செஞ்சிடாதீங்க, விதவைகளுக்குன்னு உதவி செஞ்சிடாதீங்க. அல்லாஹ்க்காக நீங்க ஒதுங்கி இருந்துருங்க, திருந்த ரெடி இல்லாட்டி.
போதைப் பொருளை விட்டுட்டு வாங்க, விற்கிறத விட்டுட்டு வாங்கப்பான்னு சொல்லி திருந்த ரெடி இல்லையா? அப்ப நீங்க சம்பாதிக்கிறத நீங்களே வச்சுக்கோங்க. மனைவிக்கும் கொடுத்துறாதீங்க, பிள்ளைகளுக்கும் கொடுத்துறாதீங்க, யாருக்கும் கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு சில பெண்கள் பாவம் கேள்வி கேட்பாங்க, ஹஸ்ரத் எங்கட ஹஸ்பண்ட்மார் இப்படி போதைப் பொருள் use பண்றாங்க, விற்பனையும் செஞ்சிருவாங்க, அந்த காசை ரேஸ் போடுவாங்க, காசை கொண்டு வந்து எங்களுக்கு தின்ன தாராங்க, எப்படி தின்றது? இப்ப நம்ம என்ன சொல்றோம்? தின்னக்கூடாது எங்களுக்கு. அப்ப சோறு தாரது யார்? இப்படி நிறைய பெண்கள் தர்ம சங்கடத்தில் மாட்டி இருக்கிறாங்க. எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, பெரியோர்களை யோசிங்க. அல்லாஹ் மறுமையை பயப்படுங்க. நீங்க போதை பொருள் வித்து மாடா மாளிகைகளை கட்டி வாகனத்தை வாங்கி வேலை இல்லை. மௌத்தா நீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். கபூர்லையும் தண்டனை, மறுமையிலையும் தண்டனை, எல்லாத்துலையும் தண்டனை. எனவே இது கீழே விடுங்க. எனவே சகோதரர்களே, போதைப் பொருள் விற்பனை செய்வது சுத்தமான ஹராம். கொஞ்சம் பேர் வந்து ரெஸ்பெக்டா விற்பனை செய்யணும். எப்படி தெரியுமா? வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வார நேரத்தில் டியூட்டி ஃப்ரீயில் வந்து சில நல்ல நம்பர் 1 நம்பர் 2 நல்ல ஒரிஜினல் குவாலிட்டி வந்து லாபத்துக்கு எடுக்கலாம். இங்கே கடையில் வேற கடையில் வாங்குறதை விட டியூட்டி ஃப்ரீயில் லாபத்துக்கு எடுக்கலாம். இவன் என்ன செய்வாருடா, அதை வாங்கிட்டு வந்து இவர் குடிக்க மாட்டார். அவர் சொல்லுவார் என்ன தெரியுமா, நான் என் லைஃப்ல ஒரு சிகரெட்டு கூட வாயில வச்சில்லப்பா, நான் போத பொருளை கிட்டெடுத்தே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வார நேரத்தில் அந்த குவாலிட்டி அந்த மதுபானத்தை கொண்டு வந்து இங்கே மாற்று மத சகோதரனுக்கு வித்துருவா. சுத்தமான ஹராம். நீங்க வாங்குறீங்க, விற்கிறீங்க, தூக்கிட்டு வாரீங்க, சுமந்துட்டு வாரீங்க, பேக்ல நீங்க தானே சுமந்துட்டு வாரீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லானல்லாஹு ஷாரிபல் ஹம்ரி, இந்த ஹம்ர் இந்த மதுபானம் குடிக்கிறவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம், வஹாமிலிகா அதை தூக்கிட்டு வாரவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம், வமுஅத்தஸரிகா அதை புளியறவன் அப்படின்னா அந்த மதுபானத்தை மேனுஃபேக்சர் பண்றவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம், எல்லாருக்குமே அல்லாஹ்வுடைய சாபம். எனவே அன்பார்ந்த muslim சகோதரர்களே, வாலிபர்களே, இது எவ்வளோ பெரிய சீரழிவு. நாளுக்கு நாள் நம்ம நியூஸ்களை பார்க்குறோம். போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் வியாபாரம், டெப்லெட்ஸை விற்கிறான், அதை விற்கிறான், டொஃபியை விற்கிறான், அதை விற்கிறான்னு சொல்லி எங்க சமூகம் சீரழிஞ்சு கொண்டு போகிறது என்றால் அல்லாஹ்விடம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அந்த போதைப் பொருள் விற்பனையால பெரிய ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது, நாளை இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஊருடைய மானம் போக்கப்படுகிறது, முஸ்லீம்களுடைய அந்த தன்மானம் அங்கே இழக்கப்படுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நீங்கள் உங்கள் செய்கின்ற அந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் அப்படி உங்களோட மனசை கொஞ்சம் இறக்கி நீங்கள் யோசிச்சு இது ஹராம் அப்படின்னு நீங்கள் தவிர்த்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வாங்க. அதில் நிறைய விஷயங்கள் அடங்குது. அதே மாதிரி அதோட சேர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிற இந்த பீடி கொலை என்ற ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது, இம்போர்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி. அதான் அந்த பீடி சுற்றுறதுக்குன்னு ஒரு ஐட்டம் வருது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தில் கூட நேற்று முதலாத்து பெரிய ஒரு அளவு கண்டெய்னர் மாட்டிப்பட்டிருக்குது. அது பெரிய போலீஸ் கேஸ் எல்லாம் போய் கொண்டு இருக்குது இன்றைக்கு. அது சுட சுட ஹாட் நியூஸ். அது அதுலேயும் ஒரு சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க கேள்வி. அல்லாஹ் நம்ம குறை பேசுறதுக்கல்ல, எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு இழிவு. ஏன் எங்கட மார்க்கம் தெளிவாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. எங்கட மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்ற பேரில் ஒரு muslim அதை செய்தால் நாளை நாங்கள் மாற்று மத சகோதரர்கள்ட்ட என்ன பதில் சொல்றது? ஒரே ஒரு பதில் தான் சொல்லலாம். அதாவது அவர் இஸ்லாத்தை ஒழுங்கா பின்பற்றல, அவ்வளவுதான், ஹலாஸ். இஸ்லாத்தில் அதுக்கு அனுமதியே இல்லை. நம்ம தெளிவாக சொல்கிறோம், இஸ்லாத்தில் போதைப் பொருள் பாவனைக்கும் போதைப் பொருள் விற்பனைக்கும். இந்த சப்ஜெக்ட் கேட்டவர் எப்படி தெரியுமா அந்த கேள்வி கேட்டிருக்கிறார்?
இந்த பீடி கொலை இறக்குமதி செய்கிறார்கள், அதில் போதை இல்லை தானே, எனவே அது கூடுமான். அந்த பீடி கொலையில போதை இல்லை, அது விடுங்களேன் சரி, அல்லாஹ் போதை இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் அதை ஏன் use பண்றாங்க? நீங்க குப்பை வத்தைக்கிறது use பண்றீங்களா? இல்லையே. அதை எடுத்து நீங்க கொடுக்குறீங்க, பீடி செய்யற சுத்துறவங்களும் கொடுக்குறீங்க. அவங்க அதை எடுத்து அது சரியான ப்ராஃபிட்டாம், அல்லாஹ் ஆலம் அது அப்படி ப்ராஃபிட்டாம். எனவே அது ஹராம். இந்த பீடி கொலையெல்லாம் இருக்கும்போது அதை விடுங்க வாப்பா, அதை விட்டு போட்டு நல்ல ஒரு சாதாரண பெட்டி கடையை வச்சு ஒரு டீ கடையை போடுங்க, நல்ல தேனையை வாங்கி டீ கடையை ஒன்று போடுங்க. அல்லாஹ் தாலா அதுல பரக்கத் செய்வான். நான் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்கிறாங்க, டீ கடை வச்சு ஹஜ்ஜுக்கு போனவங்க இருக்கிறாங்க, உம்ராவுக்கு போனவங்க இருக்கிறாங்க. நீதமாக செஞ்சு பாருங்க, அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வான். இப்படி மோசமான வியாபாரத்தை விடுங்க. அதே மாதிரி தான் இந்த பீடி கொலை வாங்குற சப்ஜெக்ட் மாதிரி பீடி சுத்துறதுக்கண்டு சில பெண்களை கம்பெனி மாதிரி வச்சு பீடி சுத்துற ஆட்களும் இருக்கிறாங்க. எனவே இதுவும் டோட்டல் ஹராம், இது சுத்தமான ஹராம் என்பதை நீங்க விளங்குங்க. கடைகளில் பிரிஸ்டல் விற்கிறது, கோல்ட் லீஃப் விற்கிறது, வேறு வேறு பென்சனா, அந்த எந்த பேர்ல நீங்க சிகரெட்டை விற்கிறீங்களா, ஹோட்டல்களில் சிகரெட் விற்கிறீங்களா, சுத்தமான ஹராமான வியாபாரம். நீங்க கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி சிந்தி ஜாமத்தில் 4:30 மணிக்கு கிளம்பி ரொட்டிக்கு மாப்பணைஞ்சி பராட்டாவை நீங்க கஷ்டப்பட்டு விற்கிறீங்க, ஜாம முடிச்சு விற்கிறீங்க, நைட்டுக்கு 11:30 மணி வாங்க கொத்து ரொட்டி எல்லாம் விற்றுக்கொண்டு நீங்க அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இடையில உள்ள கெஷியர் மேசை உள்ளுக்கு வச்சு லாச்சுளுக்கு சிகரெட்டே விற்கிறார். ஏண்டா நல்ல ஹலாலோட ஹராத்தை நீங்க கலக்குறீங்க, ஹலாலோட ஹராத்தை கலக்குறீங்க. அல்லாஹ்க்காக சொல்கிறேன், சிகரெட்டை தூக்கி வீசுங்க, சிகரெட் இது பிறகு விற்காதீங்க. சில்லறை கடைகளில் இந்த புலத் விட்டேன்னு சொல்லி இந்த வெத்தில பார்க்க ஒரு செட் ஒன்று விற்கிறாங்க இல்லையா, அதை ஏன் விற்கிறீங்க? அதுவும் போதைப் பொருள் அடங்குது, அதை விட்டுருங்க. தனியாக வெத்தில மட்டும் அது இன்றைக்கு நோய்களுக்கு பயன்படுத்துறாங்க, அது நிவாரணத்துக்கு பயன்படுத்துறாங்கன்னா சப்ஜெக்ட் வேறு. இந்த எல்லாத்தையும் நீங்கள் கொண்டுக்கு சேர்த்து வெத்தில வாங்கி use பண்ணுறீங்களே, இதுவும் மார்க்கத்தில் தடை. எனவே இந்த வியாபாரங்களை நம்ம விட்டு முழுதாக ஒதுங்குவோம். இது நீங்கள் நேரடியாக இந்த வியாபாரங்கள் செய்யாவிட்டாலும் இந்த வியாபாரத்தில் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களோ அல்லது சம்பந்தப்பட்டிருப்பவர்களோடு யார் தொடர்பாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் இந்த செய்திகளை எத்தி வச்சு எங்களை சமூகத்தை காப்பாற்றி ஹலாலான வியாபாரங்களை மாத்திரம் செய்து அழகான ப்ரொஃபிட்டுகளை மார்க்கம் அனுமதித்த முறையில் லாபங்கள் அடைஞ்சு இந்த உலகத்தில் நிம்மதியாக நாளை மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நபிமார்களோடு இருப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஹலாலான வியாபாரங்களை நல்ல பரக்கத்தோடு செய்து கொண்டு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.